ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஆ, ஓப்பன் பண்ணுங்க. சாப்பிடு, சாப்பிடுங்க.
கடைக்கு வேற சிரிக்கிற வெள்ளை பிஞ்சி வெள்ளை பிஞ்சின்ற நம்ம சிரிக்காத கஷ்டம் இருக்கு.
அந்த ஒருத்தர் வைக்கணும், அதை அப்படியே தனியாக எடுக்கணும். எடுங்க எடுங்க, எடுக்கலாம்.
வேண்டாம் ஏட்டையா, ஓவரா ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கீங்க.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
சாபூத்ரி சாப்பிடுங்க.
சாப்பிடுறதா?
ஆமா, கட் பண்ணி கொடுங்க. இருங்க, கட் பண்ணி கொடுங்க, கட் பண்ணி கொடுங்க, கட் பண்ணி கொடுங்க. இந்த படி, இது படி, நான் கட் பண்ணி தரேன்.
இந்த நேரத்துல போய் புளிப்பை கொடுத்து இப்படி பண்ணணும்னு நினைக்கிறீங்களே. இந்த லெமன் எதுக்கு சாப்பிட்றேன்னா என் பல்லுடைய கரைகள்லாம் போறதுக்காக.
சாப்பிடுங்க.
அருமையா இருக்கு, புளிப்பா இருக்கு. வச்சு செஞ்சுட்டாங்கப்பா யாரும். இந்தாம்மா, இந்தா. ரொம்ப அருமை சுவை.
இவருக்கெல்லாம் சீட் எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல, முகரையை பார்த்தாலே சொல்லிடுவேன்.
ஏய், என்ன சொல்லு?
ஏய், சாப்பிடு சாப்பிடு. போதும், போதும்.
ஆடி பாவிகளா, நாதாரி குடும்பம் நினைச்சா நாசக்கார குடும்பமாவில இருக்கு.
பா, காரமா இருக்குமாப்பா, பார்த்து. போன் அடிக்கிறாங்க.
இரு இரு. காட்டு காட்டு காட்டு. சார் சார், இதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கு, பேசுங்க.
அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
பாரு. ஏய்.
முள்ளங்கி என்ன வரல, நான் அந்த பாக்ஸ் திறக்க.
உண்மையாதான்.
மாட்டிச்சுடா.
என்னது கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கா?
ஆமா.
எனக்கா?
உனக்கு தான்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா.
நான் தான் லக்கி, அதனாலதான் எனக்கு சாக்லேட் கிடைச்சிருக்கு.
எங்கப்பா?
ஆமா, இவ்வளவு பேர் எடுத்தீங்க, யாருக்கா சாக்லேட் கிடைச்சதா?
ஏழு அதிசயங்களா இது எட்டாவது அதிசயமா?
உண்மை, நான் தான் எட்டாவது அதிசயம்.
ஆ, இந்த மாதிரி கிடைக்கிறது பெரிய விஷயம்.
சரி சரி, எனக்கு ரெண்டு கருது கொடு.
ஒடிக்கும் போது வேணும்னா இப்ப கேக்குற?
அட எச்சி வருதுடா குர்ரா.
இல்ல,
எவ்வளோ அதிசயங்கள்லாம் செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி வச்சு உனக்கு இவ்வளோ பெரிய சாக்லேட் கிடைக்கிறதுனா எவ்வளோ பெரிய விஷயம். பெரிய புண்ணியத்துல புண்ணியம், பெரிய புண்ணியம் தான் பண்ணி வச்சிருக்காங்க.
ஏய்
பரவாயில்லையப்பா, சின்ன பையனா இருந்தாலும் ஏகப்பட்ட விஷயத்தை சேகரிச்சு வச்சிருக்கப்பா.
அடடே வாப்பா சோனையா, என்ன நல்லா இருக்கியா?
ஏ நல்லா இல்லைன்னா என்ன பண்ண போற நீ?
வெங்கி, இது எடு வெங்கி. நான் சொல்றேன்ல.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அவங்க அவங்க விருப்பம்.
ஏய், இவங்க நல்லா உஷாரா.
உப்பு கருவாடு,
அண்ணனுக்கு வந்திருக்கிறது.
பச்சை மிளகா இருக்க, நெ- நெல்லிக்காய்.
ஏய், நெல்லிக்காய்.
ஆ, இந்த நெ கடிக்க இந்த நெல்லிக்காவை பத்தி சொல்லுப்பா.
விட்டமின் சி அதிகமா இருக்குது நெல்லிக்காவுல. சூப்பரா இருக்கு.
அந்த மாதிரி எல்லா பொருளும் ஆ, சாப்பிட அதெல்லாம் வந்து
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க மக்களே.